அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து யாரை பற்றி பார்க்க போறோம்னா, துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து அடுத்து வருகின்ற 30 நாட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது, மேலும் இந்த நேரத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை சேர்ந்த நட்சத்திரங்கள் பொறுத்தவரை சித்திரை 3 4ஆம் பாதங்கள்னு, சுவாதி விசாகம் 3 2 3ஆம் பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசியில கிரக நிலை பொறுத்து ராசியில புதனோ தனவாக்கு, குடும்பஸ்தானத்தில் சூரியனு செவ்வாய், சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், தொழிற்ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேதுன்னு கிரக நிலை அமைந்திருக்குங்க. இந்த கிரக நிலையால் தொடர்ந்து உங்களுக்கு எதை செய்தாலுமே நேர்மையாக செய்ய வேண்டிய எண்ணம் இருப்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆர்வம் இந்த நேரத்தில் அதிகரிப்பதால் பண வரத்து இருக்குங்க. திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் இனி உயரும். பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் எல்லாமே இந்த நேரத்தில் கைக்கூடி வரப்போகுது. பயணங்கள் ஏற்படுங்க. ஆன்மீக பணிகளை உங்களுக்கான நாட்டம் அதிகரிக்கும். உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. வாகனங்களை செல்லும் போதோ ஆயுதம் நெருப்பு போன்றவற்றை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆடைகள் கிடைக்க அலைய வேண்டியதாக இருக்கும். பணவரத்து இருந்தாலும் குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் இந்த நேரத்தில் அதிக அளவு வரலாம். இதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகளும் உண்டாகலாம், கவனமாக இருங்க. பெண்களுக்கு பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் நீங்கள் இந்த நேரத்தில் எடுத்த காரியங்களை சாதகமான பலன் உண்டு. உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த காரியமும் இனி சாதகமாக முடியும். வரவேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. செயல் திறமை அதிகரிக்க போகுது. நண்பர்களுடைய ஆதரவு உண்டு. மேலும் அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லதுங்க. சுலபமாக முடிந்திடணும்னு நினைச்ச காரியம் கூட சற்று தாமதப்பின் முடியலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமான பலன் உண்டு. மாணவர்களுக்கு ஆசிரியர்களிடம் நன்கு பழகி அவங்களுடைய நன்மதிப்பை பெறுவதோடு பாடங்களை இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் இந்த நேரத்தில் போக்கிக்கலாம். புத்தகங்களை கவனமாக வைத்துக்கோங்க, அதுதான் நல்லது. மேலும் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைய போறீங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோயும் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதனால ஏற்பட்ட மனபாரமும் குறைய தொடங்கும். வரக்கூடிய உபரி வருவாயால கடன் அடைபடுங்க. தொழிலதிபர்களுடைய எதிர்பார்த்தபடி வரவுகள் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்க போகுது. தொழிலதிபர்களுடைய பங்குதாரர்களுடன் எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சுகமுகமாக இருக்கு. மனைவி வழியில வர வேண்டிய சொத்துக்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் இனி பெருகிடுங்க. போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. மேலும் ஊழியர்களுக்கு வர வேண்டியவை அனைத்துமே கைக்கு வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதல் உண்டு. மகான்களுடைய சந்திப்பு உண்டுங்க. தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரம் தேடும் பெற்றோர்களுக்கு இந்த நேரத்துல நல்ல சம்பந்தம் வந்து சேரும். நீங்க எடுக்கும் முடிவுகள் எல்லாம் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவங்களே இந்த நேரத்துல உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைய போகுது. இல்லை உங்க ராசியில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாவதால துலாம் ராசியில 3ஆம் வீட்டுல நடைபெறுதுங்க. செவ்வாயோ 7ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாவதால துலாம் ராசியில 3வது வீட்டில் அமையும். புதனும் 6ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசியில 2ஆம் வீட்டுல பெயர்ச்சியாகிறாரு. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துல 2ஆம் வீட்டுல செவ்வாய் சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 20ஆம் தேதிக்கு பின்னர் 3ஆம் வீட்டுல தனுசு ராசியில இடம்பெயர்றாரு. குரு பகவானும் வக்ர நிலையில அதிர்ஷ்ட வீடான 4ஆம் வீட்டுல நுழைய போகுவதால உங்களுக்கு பல விஷயங்கள்ல சாதகமான பலனை தரப்போகுதுங்க. உங்க திறமைகளும் கடின உழைப்பும் இந்த நேரத்துல பாராட்டப்படும். மேலும் மாதத்தின் 3 மற்றும் கடைசி வாரங்களை ரொம்ப சாதகமாக அமையுங்க. நீங்க எடுக்கும் புதிய முயற்சிகள் தொடக்கத்துல தடைகள் சந்தித்தாலும் இறுதியில வெற்றி பெறுவீங்க. நிதி நிலைமை பொறுத்தவரை பலுப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தணும். எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடும். நிதி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாத வருமானம் சிறப்பாக அமையுங்க. பழைய கடன்களை அடைக்க முயற்சி செய்யலாம். சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தந்தையால் ஆதாயம் உண்டு. மேலும் பணியிடத்துல உங்க முழு திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல கிடைக்கும். பணியிடம் மூலம் வெளிநாடு செல்வதற்கான சூழலும் உண்டுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பிற்கு. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை ஈடுபடலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கைகூடி வருங்க. மேலும் இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கொஞ்சம் அவதானமாக இருங்க.
சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். மனதில் இந்த நேரத்தில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகலாம். கல்வி தொடர்பான விஷயங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுங்க. இலக்குகளை அடைய நீங்கள் தீவிரமாக படிக்க வேண்டியது அமையும். மேலும் குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு பற்றினா பல வழிகளை உங்களுக்கு உதவுங்க. பிள்ளைகளுடன் தரமான நேரத்தை செலவழிப்பீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முடிவாக வாய்ப்பு இருக்கு. தாய் வழி சொந்தங்களிடம் கவனமாக இருங்க, ரொம்ப அவசியமாக இருக்க போகுது. பிரதோஷ நாட்களை நரசிம்மருக்கு மானகம் சமர்ப்பித்து வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. அதே போல் அன்னதான பணிகளில் உங்களால் முடிந்த பங்களிப்பு நீங்கள் செய்யலாம். துர்கே அம்மன், விநாயகர் பெருமாள்னு வழிபடுவது நல்லதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணாக 2, 4, 7, அதிர்ஷ்ட கிழமையாக புதன், வெள்ளி, சனிக்கிழமை அமைங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தை பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த நேரத்தில் பணவரவு அற்புதமாக இருக்குங்க. சந்தோஷத்திற்கு பஞ்சமே இருக்காது. எடுத்த காரியங்கள் எல்லாம் ஜெயம் உண்டு. மேலதிகாரிகள் விஷயத்துல ஏற்றம் உண்டு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தமான விஷயங்களை இருந்து வந்த சிக்கல்கள் இனி நீங்கிடும். யோக பலத்தை அதிக பெறக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக இனி மாறும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. களத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய நேரங்க. தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். உங்களுடைய நேரத்தை வீணடிக்காம இருப்பது நல்லது. சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது ஏற்படுத்தி தரும். அலர்ஜி தொடர்பான விஷயங்களை அதீத கவனமாக இருங்க. டென்ஷன், கோபம் போன்றவை ஏற்படும். இதனால் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. தாயின் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வயிறு சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை. தாயின் ஆரோக்கியத்தில் இந்த நேரத்தில் கவனம் செலுத்துங்க. மேலும் சகோதரன் சகோதரிகள் மூலமாக பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ராகுவுக்கு குரு வக்கரமாக பார்வையில் இருப்பதால பயணங்களை ரொம்ப கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்படாம செய்வது ரொம்ப நல்லது. முகத்துல அழகு கூடும், தேஜஸ் இனி அதிகரிக்கும். சந்தோஷமான விஷயங்கள் ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குது. குருவுடைய பார்வை வக்கரமாக இருப்பதால இந்த நேரத்துல பார்வை நலம் நன்றாக இருப்பதாலேயும் அமோகமான காலகட்டமாக அமையும். சந்தோஷம் பொருளாதார ரீதியாக 90% நல்லாக இருக்குதுங்க. இந்த நேரத்துல தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது உங்களுக்கான சிறப்பான பலனை தரும். துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டிலேயே லட்சுமி குபேர பாடங்களுக்கு முன்னாடி சிறிது கற்கண்டுகளை நெய்வேத்தியமாக வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேர மந்திரத்தை 108 முறை துதித்து வணங்கி வழிபடுங்க. பிறகு கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து சர்க்கரை கற்கண்டுகளை நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர சுக்கிர பகவானுடைய அருள் உண்டு. வருடம் ஒரு முறையாவது சுக்கிரன் பகவான் அருள்பாலிக்கக்கூடிய கஞ்சனூர் கோயிலுக்கு சென்று தினத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வழிபடுவது கூடுதல் பலனை பெற்றுத்தருங்க. பொதுவாகவே சுக்கிர பகவான் பெண்கள் விலங்குகள் மீது ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் வசதி குறைந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடை இனிப்புகளை தானமாக கொடுப்பது, பசுமாடுகள், நாய்கள், குரங்குகள் போன்றவற்றுக்கு உணவு வழங்குவதோ சுக்கிர பகவானின் கருணையை உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் சுக்கிரனுடைய தோஷத்தை நீக்கிடுங்க. உங்கள் வீட்டு பெண்களையோ மற்ற பெண்களையோ திட்டுவதோ அடிப்பதோ அவமானம் செய்வதையோ போன்றவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி எனும் பதிவை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.